சீரியஸாக தான் எடுத்துக்கிட்டேன். செக் பண்ணிடலாமா?
கொன்னுடுவேன்.
ஆல்ரெடி கொன்னுட்டேன், கொன்னுக்கிட்டே தான் இருக்கேன், கொல்ல தான் போகிறேன்.
இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லை?
இல்லையே, இங்கே பாரு, இந்த ட்ரெஸ் எடுக்கும்போது கூட எனக்கு இதெல்லாம் எதுவுமே தோணலை. சும்மா விளையாட்டுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இவ்வளோ பியூட்டிஃபுல் மெமரிஸ்லாம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஆனாலும் சரியான ஆள் தான் நீங்கள். அப்படியே கோவப்படுற மாதிரி பண்ணி பண்ணி உங்கள் காரியத்தெல்லாம் சாதிச்சுக்கிறீங்கல்ல? ம்.
அப்படியா? அப்படியா பண்ணுறேன்? ஐயோ, ஆனால் ஒரு காரியமும் சாதிக்கலையே, ஒன்றுமே நடக்கலையே.
ஆ, வேறு என்ன வேணும்?
நான் கேட்டால் உடனே கொடுத்துருவியா என்ன?
என்னால் முடியும்னா கண்டிப்பாக கொடுப்பேன்.
உன்னால் முடியுன்றனால தானே உன்கிட்ட கேட்குறேன். ம்,
என்ன வேணும்?
ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோ என்ன. அப்புறம் இப்போ ஓகே சொல்லிட்டு விஷயம் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நோ சொல்லக்கூடாது, ஓகேவா? நீ ஏன் நோ சொன்னாலும் நான் விட மாட்டேன். உனக்கு என்னை பற்றி இன்னும் சரியாக தெரியல. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுட்டு எனக்கிட்ட இனிமேல் என்ன வேணும்னு கேட்கும்போது நல்லா யோசிச்சுக்கோ, சரியா? இன்னைக்கு மட்டும்தான் லாஸ்ட் வார்னிங். அடுத்த தடவை நீ இந்த மாதிரி கேட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை என் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவேன்.
தூக்கிட்டு போவீங்க, தூக்கிட்டு போவீங்க. ஆமாம், இங்கே உடனே விட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க.
மேடம் அப்படிலாம் சொல்லாதீங்க. என்ன எனக்கு தோணுச்சுன்னா எப்பயும் உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ வேண்டான்னு நானாக தான் அமைதியாக இருக்கேன். எப்போ வேணாலும் தோணலாம், எப்போ வேணாலும் உன்னை தூக்கிட்டு போகணும்.
என்ன சொல்கிறீங்க? அப்போனா ஆன்ட்டி அம்மா கிட்டெல்லாம் பெர்மிஷன் வாங்க வேண்டாமா?
அது வேற. நீ என்ன சொன்ன? என்னால் முடியாதுன்ற மாதிரி தானே சொன்னேன். அதுக்கு தான் சொன்னேன். எனக்கு தோணலை, அதனால தான் நீ உங்கள் வீட்டில் இருக்க. தோணுச்சுன்னு வச்சுக்கோ, அடுத்த செகண்டே நீ என் வீட்டில் தான் இருப்ப. புரியுதா உனக்கு?
அப்போது நாளைக்கே தோணுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
என் வீட்டில் இருப்ப.
ஆ, அது எப்படி? எங்கள் அம்மா சக்தி, அப்பா பெரியம்மா, அப்புறம் பெரிய கேங்கே இருக்காங்க தெரியும்ல? அவங்களாம் இருக்கும்போது எப்படி?
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்கிட்ட மறுபடியும் இப்படி சொல்லாத. சொல்கிறதுக்கு போடுற நேரத்தில் உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். உனக்கு நல்லாவே தெரியும், விளையாட்டு கூட அந்த மாதிரி என்கிட்ட கேட்காத. அப்புறம் நான் உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். அப்புறம் நீ தான் அத்தை வீட் அத்தையை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்வேன். அப்புறம் கஷ்டம் உனக்கு தான், பார்த்துக்கோ.
எப்போ தோணும்?
மேடம் லேட்டாகவே தோணட்டும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோங்க. சீக்கிரமாக தோணுச்சு அப்புறம் மவளை நீ என் வீட்டில் தான் இருப்ப.
அவ்வளோ பிடிக்குமா என்ன?
ஏன் இப்படி ஒரு கேள்வி? ம்,
சொல்லுங்க, என்ன அவ்வளோ பிடிக்குமா?
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு போட்டே பழக்கம் இல்லை, போடுறதுக்கும் இஷ்டம் இல்லை, ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக போட்டுட்டு வரேன்னு சொன்னேன்ல. போட்டுட்டு வந்ததும் இல்லாமல் நான் ஷர்ட் போடாமல் இருந்தால் உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போது இவ்வளோ நேரம் என் கூட போகிறதுக்கு கூட முகம் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே என்கிட்ட பேசவே இல்லை. ம் ஹர்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கூட எதுவுமே பேசலை. என்னெல்லாம் பண்ணால் எனக்கு பிடிக்குமோ அதெல்லாம் எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு இப்போ கூட இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறது உனக்கு பிடிக்கலனா கூட எனக்காக இருக்கல. ஸோ உன்னை எப்படி எனக்கு பிடிக்காம போகும்? எனக்காக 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 எல்லா விஷயமும் பண்ணிகிட்ருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி பிடிக்காம போகும்? ம் டெய்லியும் ரூமுக்கு வரேன். ஆனால் உனக்கு எனக்கு தெரியும் உனக்கு பயமாக இருக்குது, அம்மா எதுவும் வந்துடுவாங்களோ அப்படிலாம் யோசிக்கிறேன்னு. ஆனால் ஒரு நாள் கூட என்கிட்ட நீ சொன்னதே இல்லை. எல்லாத்தையும் எனக்காக தானே அமைதியாக போகிற. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி எனக்கு பிடிக்காம இருக்கும்? ம் நீ தான் என் உலகமே. அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என் எனக்கு இன்னொரு பொண்ணுன்னு ஃப்ரெண்டாகவும் ஒய்ஃபாகவும் அன்னைக்கு சொன்னி இன்னொரு அம்மாவாகவும் மேடம் தானே. அப்படி இருக்கும்போது உன்னை நான் மிஸ் பண்ணுவேனா? எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you Sandhya.
ஐ ம்
ஏய் என்ன?
ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
ம்
Love you.
போதுமா?
That's my girl. நீ நான் என்ன கேட்டாலும் எனக்கு தருவேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நான் அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டேன். என்னை நம்பி டெய்லி ரூம் உன் ரூம்குள்ளே அலோவ் பண்ணுறேன்ல, அப்படி இருக்கும்போது எனக்கு இதெல்லாம் வேண்டாம். ஸோ எனக்கு நீ சந்தியா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவளை பார்த்துட்டே இருக்கணும், அவளை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்னா உடனே இங்கே கிளம்பி வந்துடுவேன். அப்போ மட்டும் மேடம் ரூம் டோரை ஓப்பனாகவே வச்சுருங்க. ஓகே? அது மட்டும் இப்போ எனக்கு போதும். ஓகே டார்லிங்? என்ன பேபி, ஓகேவா?
ம் அவ்வளோ நல்ல பையனா நீங்கள்?
ஐயோ அப்படிலாம் மேடம் நினச்சிடாதீங்க. நான் பயங்கரமான கெட்ட பையன். ஸோ இன்னைக்கு மேடம் இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்த உடனே நான் நானாவே இல்லை, எங்கெங்கெல்லாம் மூடு போகுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எனக்கு நானே சொல்லிக்கிற விஷயம் தான் இதெல்லாம். இதெல்லாம் நினச்சி நம்பிடாத, சரியா?
ம் எனக்கு தான் தெரியுமே, சார் எப்படின்னு. அதெல்லாம் ஓகே. எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது? நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கா? இல்லை?
இதுக்கு நான் உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
ரெண்டையுமே சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு போய் சொல்லுங்கள், அப்புறமா உண்மையை சொல்லுங்கள்.
உண்மையை சொல்லணும்னா மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட நான் விழுந்துட்டேன். போதுமா? ம், உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்லலை. ஓகே. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸில் ஒன்று பார்த்தோன்னே எனக்கு வேறு மாதிரி ஆயிடுச்சு. எப்படா உன்னை வீட்டுக்கு தூக்கிட்டு போவேன் இருக்கு. என்ன கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன். புரியுதா உனக்கு என்ன சொல்கிறேன்னு? ம், I love you Sandhya.
நிஜமாலுமே இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப அழகாக இருக்கா?
சாரி, அதாவது நீ என் வீட்டில் என் கூட என்னோட பெட்ரூமில் ஒன்றா இருப்பேன்ல, அப்போ இதுக்கான பதில் சொல்கிறேன். இப்போது சொன்னால் அது வேறு மாதிரி ஆயிரும்.
அது என்ன உங்கள் வீட்டில் உங்களோட பெட்டில் இங்கேயும் அப்படி தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன டிஃப்ரெண்ட்டு?
ம்,
கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும். மோகம் நான் கொண்ட நேரம் தேனாக நீ வந்து சீராட்டத்தான்.
ஜிவி ஆ
புரிஞ்சுதா? புரியலையா? நான் வேணா வேறு ஏதாவது?
ஆ நோ நோ, எனக்கு புரிஞ்சுது.
இதுக்கு மேலே இங்கே இருந்துன்னு வச்சுக்கோ, என்ன மாதிரி ஆகிடும். கண்ட்ரோல் மாதிரி போயிட்டுருக்கு. நான் கிளம்பட்டா?
போகணுமா?
ஏய் என்னடி விளையாண்டதெல்லாம் போதும், நான் கிளம்புறேன்.
ஜிவி
ம்,
ஐ
சந்தியா வேண்டாம், சொன்னா கேளு.
I
I
nothing.
Nothing இல்லை, எவ்ரி திங். I
ம்
என்ன உசுப்பேத்தி பக்கத்தே உனக்கு வேலையாயிடுச்சுல? ம்,
ஆ
ஆ உள்ள உள்ள ஒன்றா நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட வச்சுக்காதானே.
ஜிவி நோ. ஸோ வேணாம் ஜிவி.
இதுக்கு தானே ஆசைப்பட்டேன். ம்,
ஆஹா இல்லை.
அப்புறம்
ஐயோ ட்ரெஸ்ஸு பொறுக்கி கொன்னுடுவேன்.
வேண்டாமா? நீ தான் டிஸ்டர்ப் இருக்குண்ணா.
அதுக்கு
ஆல்ரெடி ட்ரெஸ்ஸில் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, ஈஸியாகவே.
இது
I love you, say love you.
நான் பாவம் இல்லை.
அப்படியா?
Please love you.
முட்டாய் முத்தத்தை வாயோட வாய் வச்ச வாய் பரிமாற உள்ளங்கள் இடமாறும்.
ஏன் அச்சு? ஏன் ஏன் கம்மி கம்மி சந்தியா இல்லைடா, இதோ கிளம்பிட்டு வரேன்.
எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க.
Yeah okay, yeah yeah coming Achu. Achu கரெக்டான டைம் கால் பண்ணடா, இல்லை அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாமா? கண்டிப்பாக. அதாவது நிறையா பேர் நான் வீடியோ சரியாக போடலன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எப்படின்னா, என்னைக்காவது வீடியோ வருமா, எப்படியாவது வீடியோ போட்டிங்களே, நான் கூட வராதுன்னு நினச்சேன் அப்படிலாம் சொன்னீங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் டூ வீக்காக எல்லா நாளுமே நான் வீடியோ போட்டிருப்பேன். சாட்டர்டே கூட போட்டிருப்பேங்க. சப்போஸ் வீக் டேஸில் ஒரு டே மிஸ் ஆயிடுச்சுன்னா மறுநாள் ரெண்டு வீடியோவாக கூட போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட் ரெண்டு வீக்காக சிக்ஸ் சிக்ஸ் டேஸ் வீடியோ போட்டாச்சு. சண்டே மட்டும் தான் லீவ் விட்டேன். ஆனால் என்ன டைமிங் கொஞ்சம் மாறி வந்தது. எப்பயும் ஈவினிங் செவன் ஓ கிளாக் தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சப்போஸ் வீடியோ ரெடியாக இருந்ததுன்னா மார்னிங் அப்லோட் பண்ணுவேன். அதனால தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் வீக்கில் எல்லா நாளுமே வீடியோ போட்டிருப்பேன். I think Tuesday video போடலன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே வெனஸ்டே ரெண்டு வீடியோ கொடுத்துட்டேன். சண்டே மட்டும்தாங்க வீடியோ போடல. ஆனால் எல்லோரும் நேற்று வீடியோக்கு பரவாயில்லையே வீடியோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வீடியோ கண்டினியூஸாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் நான் இப்போ எல்லா நாளும் வீடியோ போட்டுட்டு தாங்க இருக்கேன். வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது கயலோட பர்த்டே. பர்த்டேக்கு ரெண்டு எபிசோடாக கொடுத்துருப்பேன். ஏன்னா எனக்கு இப்போ முன்ன மாதிரிலாம் thirty minutes thirty five minutes video போட முடியல. அதனால் வீடியோ ரெண்டாக பிரிச்சுட்டேன். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ தான் வந்திருக்கும். அதனால ரெண்டாக பிரிச்சனால ரெண்டு நாள் வீடியோ வந்துச்சு. ஏன்னா அவங்க சீனி தான் ஃபுல்லாக எடுத்தது. அதனால வந்து எபிசோட் ஒன் அண்ட் டூ அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு நிறைய பேர் வந்து இதெல்லாம் ஃபேரே கிடையாது, இந்த மாதிரி நீங்கள் அர்ஜுன் கைலுக்கு மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ப்ராமிஸாக சொல்கிறேங்க, வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கைலுக்கு நான் அதிகமாக சீன் வச்சதே இல்லை. நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதாவது நீங்கள் ஜிவி சந்தியா கிட்ட லவ் ப்ரப்போசலுக்கு அப்புறம் எப்படி ரொமான்டிக் சீன் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரிலாம் அர்ஜுன் கைலுக்கு வச்சதே இல்லை. அர்ஜுன் கைல் ஃபேன்ஸ் எல்லாரும் என்கிட்ட அதிகமாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஏன் ஜிவி சந்தியா மட்டும் வைக்கிறீங்க, வைக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு. எனக்கும் கூட தான் தோணுச்சு. அதனால தான் அந்த பர்த்டே சீன் வச்சு சரி நான் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக எடுத்தேன். அதை டபுளாக பிரிச்சுட்டேன். ரெண்டு வீடியோவாக பிரித்து உங்களுக்கு கொடுத்தனால ஒன் அண்ட் டூவாக போட்டேன், அவ்வளோதான். அதில் என்னால் மற்ற பேரை இன்க்ளூட் பண்ண முடியல, அப்படியே எடிட் பண்ணிட்டேன். அதனால் வேறு எதுவும் பண்ண முடியல. அதனால் ரெண்டு நாள் ரெண்டு வீடியோ கொடுத்தேன். ஆனால் நீங்கள் வந்து ஜீவன் சந்தியாவுக்கு இப்படி ஒரு வீடியோவே கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, நீங்கள் வேணாலும் போய் எபிசோட்ஸ் செக் பண்ணி பாருங்கள். அதாவது என்ன பண்ணியிருப்பேன்னா, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ போட்டேன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஜீவன் சந்தியா கொடுத்துருப்பேன். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் வேறு யாராவது வச்சு எடிட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி போயிருக்கோமே தவிர்த்து அவங்களுக்குன்னு எபிசோட்ஸ் இல்லாமல் இருந்ததே இல்லை. கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். என்னன்னா இந்த வீடியோ அப்படி நான் எடிட் பண்ணிட்டேன், வெறும் அச்சு கையில் வச்சு எடிட் பண்ணனால அவங்க மட்டுமே தெரிஞ்சாங்க. மற்றபடி ஜீவன் சந்தியாவுக்கு அதிகமான வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள்.
அப்புறம் அதாவது லாஸ்ட்டாக பேசும்போது சொல்லியிருப்பேன், வேணா ஒவ்வொரு பேருக்கு ஸ்பெஷல் எபிசோட வேணால் சண்டே கொடுக்கலாம், இல்லை என்னைக்கா ஒரு நாள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அச்சு கையிலோட சீன் வந்து சண்டே வரதா இருந்தது. பட் ஆனால் எனக்கு ஃப்ரைடேயும் சாட்டர்டேயும் எனக்கு வீடியோ எடுக்க முடியல. அதனால் இந்த வீடியோ ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிருந்தனால இதுதான் இருந்தது. அதை நான் ரெண்டாக பிரித்து போட்டுட்டேன், அவ்வளோதான். இது ஆக்சுவலாக ஸ்பெஷல் எபிசோட போட வேண்டியது, அது போடாமல் இப்படி கொடுத்துட்டேன், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஜீவன் சந்தியா வந்து அச்சு கையிலோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜீவன் சந்தியாவுக்கு தான் அதிக சீன்ஸ் இருக்கும். நீங்களே போய் பாருங்கள். Thank you friend. அப்புறம் ஒரு சிஸ்டர், நான் வீடியோ டுவெண்ட்டி மினிட்ஸ் போடுறேன்னா வீடியோ அப்லோட் பண்ணி ஃபைவ் டு சிக்ஸ் செகண்ட்ஸ் தான் ஆயிருக்கும். டக்குன்னு உடனே மெசேஜ் போடுறாங்க, ஜீவன் சந்தியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கல, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு ஜீவன் சந்தியா இல்லைன்னு எனக்கு கமெண்ட் போடுறீங்க. ப்ளீஸ் சிஸ்டர், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெய்லியும் ஜீவன் சந்தியானா கஷ்டம் தான், ஏன்னா நான் ஸ்டோரியும் மூவ் பண்ணணும்ல. பிக் பிக் ஃபேன் ஜீவன் சந்தியாவுக்கு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், மொத்த வீடியோவும் பாருங்கள். அப்புறம் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இன்னைக்கு இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க மேலே இவங்களை பார்த்தா கோவம் வருது, இந்த சீன் வச்சிருக்கீங்க சந்தோஷமா இருக்குது, ஓ அடுத்த ட்விஸ்ட் இருக்கா, அப்போ அதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மோட்டிவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபுல் வீடியோ பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் முக்கியமாக எப்பயும் கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் தான், ஜீவன் சந்தியா மட்டும் போடுங்க, அர்ஜுன் கேல் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சக்தி கார்த்திக் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி அவங்க நான் காமிச்சேன்னா அந்த பார்ட்டை மட்டும் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மற்ற வீடியோஸ் பார்க்குறதே இல்லை. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப் அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மித்ரன், சுஜி, மலர் இவங்களெல்லாம் காணோம், அவங்களாம் எங்கே போனாங்க, விக்கி, கண்ணன் மீனாட்சி கல்யாணம் சொல்லி ரொம்ப நாளாச்சே போடவே இல்லைன்னு கேட்டாங்க. கண்டிப்பாங்க நெக்ஸ்ட் வரப்போகிற வீக்கில் அதுதான் மூவ் ஆகும். ப்ளீஸ் ரெண்டு நாள் அர்ஜுன் கையில் போட்டேன், எல்லாரும் கேட்டீங்க ஏன் ஜிவிக்கும் சந்தியாவுக்கும் சீன் வைக்கலன்னு. இன்னைக்கு ஃபுல்லாக அவங்க எபிசோட் தான் போயிருக்கு. ஸோ வரப்போகிற நாட்களில் ஒரு நாளைக்கு காமிப்பேன், ஒரு நாள் காமிக்க மாட்டேன், இதே தான் தொடர்ந்து சொல்கிறேன். ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க, thank you. ஆனால் நானும் ஸ்டோரியை மூவ் பண்ணி போகணும்ல, அதனால தான் சிஸ்டர் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், ஸ்டோரி மூவ் ஆகணும். ஒரு நாள் காமிப்பேன், ஒரு நாள் காமிக்க முடியாது. மற்ற இன்னும் ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்கள நான் சுத்தமாக காமிக்கிறதே இல்லை. அதனால் அவங்க அவங்களோட ஃபேன்ஸை கோச்சிக்கிட்டாங்க, அவங்களெல்லாம் வேறு காமிக்கணும். ஸோ ப்ளீஸ், ஒரு வீடியோ எடுக்கணும்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ எடுக்கணும்னா கண்டிப்பாக ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். அதுவும் ஸ்கிரிப்ட் ரெடியாக இருந்தால் மட்டும்தான். சப்போஸ் ஆன் டைம் யோசிச்சு வச்சோம்னா கண்டிப்பாக செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஆகும். எங்களோடதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அன்றைக்கெலாம் அந்த சிஸ்டர் போட்டு ஃபைவ் செகண்ட்ஸ்லேயே நோ ஜிவி சந்தியா சீன், அவ்வளோதான். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ளீஸ் சிஸ்டர், எல்லாருமே எங்கள் பக்கம் இருக்கிறதையும் பாருங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுறோம், ஸ்டோரி ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டோரியும் மூவ் ஆகணும். எல்லா பேரையும் கண்டிப்பாக ஒரே வீடியோவில் என்னால் காமிக்க முடியாது. ரெண்டு நாளுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் அந்த மாதிரி தான் காமிக்க முடியும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க சிஸ்டர். ஆ அப்புறம் இதுக்கு அதெல்லாம் இதுக்கு அதெல்லாம் பற்றி பேசலாமா? Thank you. அதுக்கு எனக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. அதுலேயும் தான் அதாவது இன்பனையும் சைலஜாவும் காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஸ்டோரி ஸ்கிரிப்ட் படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. இருக்காங்க. இதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதாவது ஜிவியும் சந்தியாவும் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி எபிசோடுக்கு மேலே தான் அவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணவே செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்திருக்கும். இப்போது அதே மாதிரி தான் இவங்களுக்கும் இருக்குது, வரும் பின்னாடி இருக்குது, ஸ்கிரிப்ட் இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்கிரிப்ட் படி மூவ் பண்ணாமல் அவங்களையும் காமிக்க மாட்டீங்க. This is not fair. நீங்கள் வந்து அவங்க கம்மியாக காமிக்கிறீங்க, மற்ற ரெண்டு பேரையும் காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்கு சிஸ்டர். ஒவ்வொரு பேராக தான் காமிச்சிட்டே வரேன், அவங்களுக்கு இருக்குது. இப்போது எனக்கு அவங்க ஃபேன்ஸ்க்கு மட்டும் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க பேச்சு கேட்டும் அவங்களுக்கான வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன், அவங்களுக்கே தெரியும். ஆனால் டோட்டல் ஆல் ஓவர் எல்லா வீடியோக்கும் அவங்க கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஏதா அவங்க அவங்க அவங்கவுங்க ஃபேன்ஸ் வந்தால் மட்டும் அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க, அதையும் நான் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கான வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ நானும் உங்களை பா உங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்கிறேன்ல, அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Please sister, this is a request. எல்லாருமே எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் தான் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோரி தெரியும். அப்புறம் ஏதாவது ஸ்டோரின்னு இருந்தால் ஹாப்பினஸ் இருக்கும், சேட்னஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், எல்லாமே கலந்ததானே ஸ்டோரி. டெய்லியும் அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த ஸ்கிரிப்ட் என்னால் ரெடி பண்ண முடியல. ஸோ ஸ்டோரி படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. ப்ளீஸ் சிஸ்டர் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவேன், பண்ணிட்டும் இருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணோன்னே அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். ஸோ நீங்களும் எங்களுக்காக கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம், ஃபுல் வீடியோவுமே பாருங்கள், எல்லா வீடியோவும் பார்த்து எல்லா வீடியோக்கும் கமெண்ட் கொடுங்க. அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். ஓகே சிஸ்டர், எல்லாருமே தான் சொல்கிறேன், எல்லா கமெண்ட் எல்லா எல்லா சப்ஸ்கிரைபருமே சொல்கிறேன். நிறைய பேர் சக்தி கார்த்திக்குன்னு ஒரு ஃபேன் இருக்கீங்க, ஆனால் அவங்களுக்கு மட்டும் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, அப்புறம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ரெண்டு நாள் வரலைன்னா ஏன் வரலன்னு கேட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அர்ஜுன் கையால், ஜீவன் சந்தியா, எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட ரிக்வெஸ்ட். எல்லாரும் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். நிறைய வியூஸ் குறைஞ்சிருச்சு, எதனாலன்னு தெரியல. நீங்களும் சொன்னீங்க இந்த மாதிரி டைமிங் கம்மியாக இருக்குது, வீடியோ கொஞ்சம் டல்லாக போகிற மாதிரிலாம் சொன்னீங்க. நான் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணிட்டு மூவ் பண்ண பார்க்குறேன். ஸ்டோரி ஃபுல்லாகவே எல்லாரையும் காமிக்கிறேன். கண்ணன் மீனாட்சி கல்யாணம் வருது, எல்லாமே தான். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க எங்களையும் கொஞ்சம். அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், அதான் எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு. கமெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது ஹார்ட் கொடுத்துருவேன். என்னால் வீடியோக்கு ரிப்ளை, கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுக்க முடியலன்னா கொஞ்சம் அதிகமான ஒர்க் இருக்குது, அதனால தான் இப்போலாம் ஒரு சில கமெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டே தான் வரேன். மோஸ்ட்லி நீ முடிஞ்சளவு எல்லா கமெண்ட்ஸ்க்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ஹார்ட் கொடுத்துருவேன். Please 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 friends, comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். It's my request. Skip பண்ணாமல் வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், எல்லா வீடியோவுமே பாருங்கள். அப்புறம் ஸ்டோரி எப்படி போகுது, போரிங்காக போதா இல்லை ஜாலியாக இருக்கான்ற மாதிரிலாம் கேட்டேன். அதுக்கும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சொல்கிறபடி தான் நான் ஸ்டோரி மூவ் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் சாரி, எனக்கு இது பேசணும்னு தோணுச்சு, அதனால தான். ப்ளீஸ் ப்ளீஸ், ஏன்னா எனக்கு ரொம்ப வியூஸ் குறைஞ்சிருச்சு, அதனால தான் அதனால தான் இப்போ நான் பேசியிருக்கேன். ப்ளீஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டைமிங் அதிகமாக போட ட்ரை பண்ணுறேன், ஏன்னா என்னால் முடியல. சரி பார்க்கலாம், கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பாருங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.
இதுக்கு அதனால் அதாவது மூணு பேருக்குமே சேம் தான். ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இல்லைன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் நீங்கள் அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் கொடுக்குறீங்க, ஹின்பன் கொடுக்கலன்ற மாதிரி கேட்டீங்க. அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக இருக்குது. ஹின்பன் ஆச்சே, அது எப்படி இல்லாமல் இருக்கும்? கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ஸ்லோவாக வரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். ஸ்கிரிப்ட் படி தான் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள்லாம் கேட்குறீங்கன்னு ஜீவன் சந்தியா டெய்லி காமிக்கணும்னு ஸ்கிரிப்டில் இல்லாத ஸ்டோரிலாம் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இனி என்ன வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியல, இனிமேல் யோசிச்சு தான் வைக்கணும். அப்புறம் இதுக்காக நான் ஒரு ஒன் வீக்காக போடவே இல்லை. ஏன்னா அர்ஜுன் கையிலோட பர்த்டே சீனால இதை ஸ்டாப் பண்ணது போட்டுனா இதை மறந்துடுன்றனால கண்டினியூவாக போட்டு வரட்டுன்றக்காக இருந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக இதுக்கு அதில் தான் வரும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. இனியும் என்ன எனக்கு வைக்கிறதுன்னு தெரியல. அதாவது சந்தியா ஜீவனுக்கு நீங்கள் அடிக்கடி கேட்கறனால அவங்களே அதிகமாக காமிக்கிற மாதிரி இருக்குது. நிறையா சீனும் யோசிச்சு யோசிச்சு வைக்கிறேன். இனிமேல் தான் யோசிக்கணும் அடுத்து என்ன வைக்கணும்ட்டு. Okay, thank you friends, bye. ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி, எனக்கு பேசணும்னு தோணுச்சு அதனால தான். So sorry and thank you, bye bye.